ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் montfort ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். இங்கே science expo அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்க்கலான்றதுக்காக தான் நான் வந்தேன். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து இங்கே படிக்கக்கூடிய குழந்தைகள் அவங்க கையால் வரைந்த ஓவியத்தை தான் இங்கே பின் பண்ணி வச்சுருக்காங்க. அதை உங்கள் கூட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணியே ஆகணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓவியத்துலேயுமே சரி ஒவ்வொரு கருத்து வந்து வெளிப்படுதுங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், மோஸ்ட் ஆஃப் டிராயிங் பார்த்தீங்கன்னா எர்த்தை வந்து எப்படி சேவ் பண்ணலாம், வாட்டரை வந்து எப்படி சேவ் பண்ணலாம், ட்ரீஸ்லாம் வந்து எப்படி சேவ் பண்ணலாம், அதனுடைய யூசேஜ் என்ன அப்படின்றது தான் வந்து நிறைய இடத்துல வந்து பசங்க ட்ரா பண்ணி பின் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய டிராயிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய டிராயிங் எது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு comment பாக்ஸில் பின் பண்ணுங்க. வாங்க டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
போட்டோ எடுத்தீங்கன்னா போன் திரும்பி வாங்கி தரமாட்டேன். யாரும் போட்டோ கொடுக்காதீங்க. போட்டோ எடுக்கிறதெல்லாம் நீங்க எடுங்க. பசங்க போட்டோ கொடுக்காதீங்க.
நீ
சரி, நீ சோம்பேறி. 5 நாள் சோம்பேறி ஆயிட்டேன். நான் தான் இதெல்லாம் பண்ண முடியும். சோம்பேறி ஆயிட்டேன்.
ஓவியத்தை வரைந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் முதல்ல நம்ம நன்றியை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க வரையும் போது அவங்க மனசில் பதிஞ்சிருக்கும், நம்ம இதுதான் செய்கிறோம், இதை செய்யக்கூடாது, இதுக்கப்புறம் இந்தியாவை உலகத்தை நம்ம இப்படிலாம் வந்து பாதுகாக்கணும், இயற்கையை இப்படிலாம் பாதுகாக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி டாபிக்ஸை கொடுத்து வரைங்க அப்படின்னு சொல்கிற டீச்சர்ஸ்க்கு முதல்ல ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேங்க.
போதும் வரேன். தர்ஷன் நீ போ, வெயில் அடிக்குது பாரு, போ. வெயிலா இருக்குல்ல, நீ போ.
இங்கே இருக்கக்கூடிய ஓவியம் ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கருத்தாகவும் அழகாகவும் இருக்குது. இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா சோஷியல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓவியத்தை வச்சுருக்காங்க. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்மையை எப்படிலாம் பாதுகாக்கணும், பெண்மை வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அவங்கள நம்ம எப்படிலாம் பார்க்கக்கூடாது, எப்படிலாம் பார்க்கலாம் அப்படின்றத அருமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இயற்கையோட ஒப்பிட்டிருக்காங்க. இந்த கருத்து வெளிப்பாடு ஒவ்வொரு குழந்தைக்குமே இருக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு comment பாக்ஸில் பின் பண்ணுங்க. இந்த ஓவியத்தை வரைந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் நன்றி சொல்லணும் ஆசைப்பட்டீங்கன்னா comment பாக்ஸில் பின் பண்ணலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.